ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் இந்த அளவுக்கு இது மாதிரி சொல்கிறத நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, நீங்களே பார்ப்பீங்க. வாங்க பார்க்கலாம். இது வந்து கத்திரி செடி இப்போ தான் ரெடி ஆகிட்டு நல்லா வந்துடுச்சு. சூப்பராக வந்து அழிஞ்சு வந்துட்டுருக்கு. மிளகா செடியும் இதிலே வந்துட்டுருக்கு பாருங்கள். இது மாதிரி என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாருங்கள். இந்த மாதிரி புல்லுங்கள்லாம் இல்லாமல் எடுத்து போட்டுருங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து இந்த காணா செடி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இருக்கக்கூடாது. இதிலே நான் மஞ்சள் நட்டுருக்கேன் பாருங்கள். மஞ்சள் கொத்து கொத்தாக இப்போது போன வருஷம் ஒரு 3 கிலோ மஞ்சள் கிடச்சிது. எனக்கு தேவைக்கு யூஸுக்கு சரியாக போயிடும். ஆனால் நான் அதை அரைக்கவே இல்லை. இந்த வருஷம் விதைக்கு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி களைங்க எல்லாங்க கண்டிப்பாக எடுத்து போட்டுருங்க. இந்த களைங்கள்லாம் அப்படியே விட்டிங்கன்னா ஒரு செடியும் நல்லா வராது. இதோ இந்த காக்கடா செடி இருக்குது, அதாவது இந்த என்ன களை சங்குப்பூன்னு சொல்லுவாங்க, அந்த செடி நான் வைக்கல, இது அதுவே முளைச்சி நல்லா வந்திருக்கு. இதை மட்டும் தான் நான் வச்சேன். இந்த செடியும் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மஞ்சளும் ரெண்டு இருக்குது. இது ஒரு மஞ்சள் போதும், எடுத்துகிட்டு வேறு பாட்டில் வைக்கலாம், வேறு இடத்துல வைக்கலாம். இது செம்மையாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்தது ஒரு சூப்பரான டிப்ஸு சொல்கிறேன். அதெல்லாம் போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறேன்னா அது ஏதோ சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்கள் சொல்கிறத நல்லா கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் தோட்டத்துலேயும் இது மாதிரி பூக்கள் பூக்கும். இப்போ தான் வெயில் காலம் முடிஞ்சு வந்தது. இப்போவே இது நான் பண்ணுற பராமரிப்பு, நான் போடுற உரங்கள்னால்தான் இப்படி தழைஞ்சி வந்துட்டுருக்கு எல்லாமே, எல்லா செடிங்களும் பாருங்கள் நீங்களே. எதுக்கு அது நீ எடுத்து அந்த மாதிரி போடுற? ஆ, கத்திரிக்கோலை நீ தான் எடுத்து போட்ட, நான் என்ன பண்ண முடியும்? எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கீழே போட்டுடுற, எப்படி நான் செடியெல்லாம் நடுறது? உனக்கு அறிவே இல்லைடா அப்பா. எங்கள் பேரன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டென்ஷன் எல்லாத்தையும் தூக்கி எடுத்துன்னு போய் வெளியே போட்டுடுறான் ஃப்ரெண்ட்ஸ். மாடி மேலே இருக்கிறதெல்லாம் கீழே எடுத்து போட்டுடுறாரு ஐயா. எங்கள் செல்லக்குட்டி இவர், எங்கள் வைரம் இவர், எங்கள் அமுல் பேபி இவர். அதிலெல்லாம் போடக்கூடாது, தண்ணி வராது, அடிச்சு கொண்டி. இதில் போய் கல் போடுவாங்களா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். என் பேரன் கல் எடுத்து இது இந்த தண்ணி வர்ற குழாவில் போடுறான். என்ன பண்ணுறது பாருங்க, நீங்களே பாருங்கள் எப்படி போடுறான்னு சொல்லிட்டு. சொன்ன பேச்சே கேட்க மாட்டான் இவன். வானாடி அதில் போடாதிரி என் செல்லம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சொல்ல வேண்டியது சொல்லிடுறேன். திடீர்னு கட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் எதுவும் பண்ண முடியாது. இந்த செடிக்கு நான் உரம் கொடுத்துட்டேன், இதுக்கு தேவை கிடையாது இன்னும்.
இந்த செடிக்கும் கொடுத்துட்டேன், இதுக்கும் தேவை கிடையாது. பாருங்கள், நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு. இது போல் நீங்களும் கொடுத்துனே இருந்தீங்கன்னா வாரம் ஒரு முறை தவறாமல் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா செடிங்களுக்குமே நல்லா தழைஞ்சி வரணுன்னா வாரத்துக்கு ஒரு முறை தவறாமல் நீங்கள் உரம் கொடுத்தீங்கன்னா தான் நல்லா வரும் செடிங்க. மிளகா செடின்னா சூப்பராக நல்லா தழைஞ்சி வந்திருக்கு. இது போல் நீங்களும் செய்யுங்க, எந்த நோயும் இல்லாமல் நல்லா வரும். நான் வந்து இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணுற, மேலேயும் ஸ்ப்ரே பண்ணுறேன். நான் வந்து ஸ்ப்ரேயர் இல்லாமல் கையிலே தான் தெளித்து விட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வெள்ளை வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் அந்த வீட்டில் இருக்கிற மாவுங்க, தயிர், மோர் எல்லாம் வேஸ்ட்டாக போனது எல்லாம் போட்டு இது செய்கிறேன்னு உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லைங்களா? அது போட்டு தான் இப்போது அந்த கொஞ்சமாக இலை சுருட்டல் இருந்தது, அது எல்லாமே போயிடுச்சு. இப்போ எல்லாமே நல்லா வருது. பூவும் விடுறது பாருங்க, இந்த பூ விட்டுருக்கு பாருங்கள். இதுலேயே மஞ்சள் செடி வச்சுருக்கேன், சாமந்தி செடி செம்மையாக வந்துட்டுருக்கு பாருங்கள். இது எல்லாம் நான் போடுறதுனால தான் வந்து இருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் போட்டு கட்டாயிடுச்சுன்னா அப்புறமா கஷ்டப்படுவீங்க. நாங்கள் வாங்க இப்போ காட்டிடுறேன் என்னென்ன போடுறோன்னு சொல்கிறத, இன்னும் அதை போட்டால் என்ன யூஸுன்றதையும் சொல்கிறேன் நான். வாங்க, இப்போ நம்ம போட வேண்டியது இந்த செடிக்கு தான் போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு போட்டோம்னா தான் நம்ம செடி நல்லா தழைஞ்சி வரும், செம்மையாக வரும். இது பூ ஒரு நான் ஒரே கொத்துக்கே 3 பூ உங்களுக்கு எதிர்க்கே பூத்து முடிஞ்சிடுச்சு. முதல்ல நம்ம மண்ணை கிளறிடணும். வாங்க கிளறி விட்டுடலாம். மண் நல்லா இந்த மாதிரி இறுகி இருக்கக்கூடாது. இறுகி இருந்துச்சுன்னா எந்த செடியுமே ஒழுங்காக வராது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இதில் மண் சரியாக போகும், அதனால் நான் எடுத்து போடல. மண் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து கூட போட்டுடலாம். வேர் இருக்குது பாருங்கள், அந்த வேர் அடிப்படாமல் நல்லா மண்ணை கிளறி விடுங்க. பாருங்கள், இப்படி இது மாதிரி கிளறி விடுங்க. இப்போது நம்ம வந்து கொஞ்சம் வேர் தெரியுது, அந்த மாதிரி வேர் தெரியாமல் நம்ம எல்லாமே செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு இந்த அளவுக்கு கிளறி விட்டாச்சு. நம்ம வாரம் ஒரு முறை தவறாமல் கிளறி விடுங்க. இப்போது உரத்தை பற்றி சொல்கிறேன் வாங்க. இதுதான் அந்த உரம். என்ன பாருங்கள், நீங்களே பாருங்கள். இதெல்லாம் தூக்கி எடுத்துன்னு போய் போட்டுருவீங்க, வேஸ்ட்டாக போயிடும். சரிங்களா? இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு நான் சொல்கிறேன். இது இலை தழை சரகு. இது வந்து நம்ம டெய்லியும், அதாவது நம்ம தேவைக்கு யூஸ் பண்ண கொக்கோபீட்டு, அதாவது தேங்காய் நார் கழிவு, இதை எடுத்து வச்சு இதையும் தேங்காய் நார் கழிவு, இந்த இலை தழை சரகு, இது வந்து மக்கிய மாட்டுச்சாணம். இதை நல்லா பொடியாக பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி பண்ணி தான் வச்சுக்கிறேன், போதும் இவ்வளோ.
இங்கே பாருங்கள், இது என்னன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். தெரியுதுங்களா? இது வந்து வாழைப்பழம் தோல். சாப்பிட்டுட்டு நீங்கள் தூக்கி கீழே போட்டுருவீங்க. ஆனால் அப்படி செய்யாதீங்க. இனிமேல் நீங்கள் ஒரு செடி வச்சு, மிளகா செடி, கத்திரி செடி, எந்த செடி வகையாக இருக்கட்டும், இதை போடுங்க. இதை வந்து நீங்கள் தண்ணி நிறைய விதமாக போடலாம். அதில் நான் ஒரு விதம் இப்போ சொல்கிறேன், அது மாதிரி போடுங்க. வாங்க போடலாம். இது போடுறதுனால நல்லா செடி தழைஞ்சி வரும். கொத்து கொத்தாக பூ பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொத்து கொத்தாக பூ பூக்கும், காய் காய்க்கும், எல்லாத்துக்கும் நல்லா ஏற்றது இது. எல்லா செடிங்களுக்கும் போடலாம் நம்ம. வாங்க இது எப்படி போடலான்னு நான் சொல்கிறேன். முதல்ல இதை இப்படி சின்னதாக பிரித்து பிரித்து எடுத்துக்கணும். இப்படி பிரித்து எடுத்துக்கணும் அதை. என்னால் இந்த அளவுக்கு தான் பிரிக்க முடிஞ்சது. உங்களுக்கு டைம் கிடைச்சா ரொம்ப பொடியாக கூட பிரிச்சுக்கலாம். கொக்கோ பீட் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இருந்தாலும் டைம் இல்லாததுனால நீங்கள் எப்படியும் செஞ்சுக்கலாம். வச்சுக்கிற பொருளுங்க எத்தனை விதமாக ஒன்றா செய்யலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். இது பாருங்கள், இப்படி போட்டுருங்க எல்லா இடத்துக்கும். இப்போது ஃபஸ்ட்டு அது அப்படி போடணுன்றதுக்கு உங்கள்கிட்ட காட்டினேன். இதை அதை லாஸ்ட்டில் தான் போடணும். வாங்க இதை போடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த வாழைப்பழம் தூள் நீங்கள் நிறைய விதமாக பயன்படுத்தலாம். இப்போ நான் சொல்கிற விதமாக பயன்படுத்துங்க. அப்புறமா இது இருக்கு பாருங்கள், இந்த மாட்டுத்தொழு உரம், மக்கிய மாட்டுத்தொழு உரம், பச்சை சாணியெல்லாம் எடுத்து வந்து போட்டுருக்கூடாது. இப்படி போட்டுக்கோங்க. போட்டாச்சா? ரெண்டுத்தையும் போட்டுங்க. ரெண்டும் போட்டாயிடுச்சு இல்லைங்களா? இப்போ வந்து இதை இருக்குது பாருங்கள், இந்த இலை தழை சரகுங்களும் போட்டுருங்க அந்த மாதிரி. அப்புறமா இதையும் போட்டுருங்க. ஏன்னா மாடி மேலே வந்து ரொம்ப வெயில் அடிக்கிறதுனால சீக்கிரமாக தண்ணி இழுத்துன்னு போயிடும். அதனால் செடி எந்த செடியுமே தழைஞ்சி வராது. அதனால் நீங்கள் இப்படி போட்டுடுங்க. போட்டுட்டு இப்போது இதுலேயே மண் இருக்குது. இந்த மண்ணை, இதில் மண் கம்மியாக இருந்தால் தான் நீங்கள் வேறு மண் கொட்டணும். இதில் மண் இருக்குது. அதனால் இந்த மண்ணே இப்படி போட்டு நல்லா மூடி, நான் இன்னும் கொஞ்சோண்டு மண் போடலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலே தழைங்களே நிறைய போட்டிருக்கேன். அதனால் மண் கொஞ்சம் போட்டாக்கா இன்னும் நல்லா தழைஞ்சி சீக்கிரமாக வரும். பாருங்கள், இது எப்படி கொத்து கொத்தாக காய்க்கிறது பூக்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த